ஏக்கா பார்த்து போக்கா. ஐநூறுரூவா இவ்வளோ காய்கறி தந்திருக்கானே, மீதி இருந்தால் நான் வீட்டுக்கு கொண்டு போகிறேன்னாக்கா. உனக்கு சேர்த்தான் லட்சுமி வாங்கினேன். இங்கே அவன் இம்புட்டு காய்கறியும் செலவழியாது என்ன, நீ போவையில் அவளாம் கொண்டுட்டு போயிரு. அம்மா என்ன சத்தி நீ சத்தமே காணும். இந்த பத்தல பேசிட்டே வருவாளுகளா இருக்கும். நீ முல்லை காய்கறி இறக்கி வைக்கா. யாழினி யாழினி கொஞ்சம் வாமா. என்ன வந்துட்டீங்களா? இம்புட்டு நேரம் ஆயிடுச்சு என்ன? நானும் இவ்வளோ நேரம் வாசல்லே நின்னேன் காங்களே காங்களேன்னு. இப்போ தான் உள்ளே வந்தேன், நீங்களும் வந்துட்டீங்க. என்னம்மா இம்புட்டு காய்கறி வாங்கிட்டு வந்திருக்கீங்க? சாப்பாடுக்கு வெளியே தானே சொல்லணும்னு சொன்னீங்க, இவ்வளோ காய்கறி எதுக்கு? ஒரு கை பிடி, அப்புறம் சொல்லுதேன். அப்பா என்ன காணோம். ஆமாம், சாப்பிட்றதுக்கு எதாவது செஞ்சியா? இட்லி எல்லாம் மாவுலாம் இருந்தால் இட்லி இட்லி அவிச்சியா? உன்ட்டு சொல்லிட்டு போகணுன்னு நினச்சேன், மறந்துட்டேன். நீங்கள் என்ன சொல்லிட்டா போகணும்? அதெல்லாம் சொல்லியாம்மா நான் செய்வேன். அதெல்லாம் இட்லியெல்லாம் அப்போதே அவிச்சிட்டேன். இட்லியை வச்சு சாம்பார் வச்சேன். வாங்க முத கையெலம்பிட்டு வந்து சாப்பிடுங்க. ஆமாம், பூ எல்லாம் இப்போவுமே வாங்கிட்டு வந்துட்டீங்களோ? ஆமாம், நாளைக்கு விசேஷம்ல, இப்போ வாங்காம பின்ன நாளைக்கு வாங்க சொல்லுதியோ? இந்த ஆரம் அந்த மண்டபத்துக்கு போட்ட மாலையெல்லாம் அவங்க காலையில் கொண்டு தாரேன்னு சொல்லிட்டாங்க அவங்க. இப்போ தலைக்கு பூவும் கொஞ்சம் உதிரி பூவும் கொண்டு தந்தாங்க. அதான் வாங்கிட்டு வந்தேன். அந்த ஆளு கொஞ்சம் தலைக்கு பூ இருக்குது, பொண்ணு கொண்டு கொடுன்னு சொன்னார் போல. பாவம் நல்ல மனுஷன். இந்தா இருக்குமா, இதை கொண்டு அங்கே வையினா. ஒரு வெள்ளை துணி இருந்தாங்க பக்கத்தில் யார்ட்டே ஃப்ரிட்ஜில் கொடுத்து வைக்க முடிஞ்சால் வை, இல்லை வெள்ளை துணி இருந்துன்னு வை, அதை நினச்சிக்கிட்டு அதில் பொதிஞ்சு அப்படியே வை, என்ன அப்படியே இருக்கும், ஒன்றும் செய்யாது. ஆ சரிங்க சித்தி. ஆமாம் சத்தி நீ எங்கே? அந்த அவளு வாரா பேசிக்கிட்டே. உனக்கு ஏதோ வாங்கணும்னு சொன்னேன் இல்லைம்மா, ஃபேன்சி ஐட்டம்லாம் அதை வாங்கிட்டு அவளுக்கும் ஏதோ வாங்கிட்டு இருந்தா வந்துட்டு இருக்கா. இந்த பக்கத்தில் ஃப்ரிட்ஜு யார் வீட்லேயும் கிடையாதோ பூவை கொடுத்து வைக்கிறதுக்கு? இந்த பக்கத்தில் அந்த மலர் மலரக்கா வீட்டில் இருக்குது. என்ன நான் அங்கே கொண்டு கொடுத்துருந்தேன், அங்கே வச்சுக்கிட்டு வாங்க, காலையில் வேணால் வாங்கிக்கலாம். சரி, இந்த காய்கறியெல்லாம் அங்கே எடுத்து வையாள், நீ கையை கழுவிட்டு வாரோம். சாம்பார் மத்தியானம் வச்சது இருந்துலாமா, அதான் இட்லியை மாத்திரம் அவிச்சேன். சட்னி கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன், போதும்ல? வேற எதாவது வைக்கவா? ஐயே போதும் போதும், சாம்பார் இருக்குல்ல அதே போதுமே, என்னத்துக்கு சட்னி எல்லாம். சரி சரி போதும் போதும், வேற ஒன்றும் வைக்க வேண்டாம், போதும். என்ன சத்தி இன்னைக்கு ஃபேன்சி ஸ்டோர்ல எல்லாம் வாங்கியாச்சா என்ன?
ஆமாக்கா, எல்லாமே வாங்கிட்டோம். ஆனால் ஒன்று என்ன, இந்த ஊரில் நல்ல பிராண்டட் ஐட்டம்லாம் ஒன்றும் கிடைக்காதோ? அவங்க கேட்டதுக்கு எந்த ஊர் எந்த தெருவுன்னு கேட்காங்க. அதான் இங்கே எல்லாரும் போட மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால அதெல்லாம் வாங்கலை, ஏன்ட்ட இருக்கு அதை போட்டு விடுங்க. இப்போ வந்து சும்மா அந்த இதுதான் கோன் வாங்கினேன், அப்புறம் பொட்டு, நெயில் பாலிஷு, வளையல் இதெல்லாம் வாங்கினேன். ஒன்று பச்சை பட்டு தானக்கா, பச்சை வளையல் வாங்கி வச்சிருக்கேன். உன் அளவுக்கு தான் வாங்கினேன். சரி வேணா போட்டு பாருண்ணா.
ஆ சரி, நீ கையை கழுவிட்டு வாங்க, சாப்பிடலாம். முத நேரம் இல்லை, எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு என்ன எப்பவுமே போனீங்க? ஆமாக்கா, எல்லா இடமும் போகணும்ல, பாவம் அவங்க ரெண்டு பேரும் தான் அலைஞ்சாங்க. நாங்கள் ஃபேன்சி ஸ்டோர்லேயே எல்லாம் எடுத்துகிட்டு அங்கனே இருந்துக்கிட்டோம். அவங்க தான் பாவம் காய்கறி பூவெல்லாம் வாங்கிட்டு ஆட்டோவில் வந்தாங்க. நாங்கள் ஏறி இப்படி வந்துட்டோம்.
சரி அக்கா, நீ சாப்பிட்டே முதல்ல. சீக்கிரம் நீ சாப்பிடாம சாப்பிட்டு வேலையில முடிச்சிட்டு நான் உனக்கு கோன் போட்டு விடுவேன், சரியா?
ஆ சரி நீ, நான் அப்போலே சாப்பிட்டுட்டேன். உங்களுக்கு தான், நீங்கள் தான் சாப்பிடணும். நீங்கள் நாலு பேரும் அப்பாவும் சாப்பிடணும், அன்பண்ணனும் சாப்பிடணும். நான்லாம் சாப்பிட்டுட்டேன். அப்போ நம்ம படுக்கும்போது போடலாம்.
ஏக்கா ஒரு வேஸ்ட் துணி மாதிரி கொஞ்சம் எடுத்து வைனா, ஏன்னா கையில் இந்த சைட்லாம் ஏதாவது ஆயிட்டுனா துடைக்க வேணும் பத்தியா, அதுக்கு தான். என்ன சரி அப்போ நாங்கள் சாப்பிடுவோம் முத. ஆமாம் என்ன பண்ணியிருக்கே?
இட்லி தான், வேற என்னது? இட்லி பண்ணி சாம்பார் இருந்துல, அப்போ சட்னியும் பண்ணியிருக்கேன். நீங்களும் போய் கை கழுவிட்டு வாங்க, சாப்பிட்லாம். என்ன ரெண்டு பேரும் வந்துட்டீங்களா? நீங்களும் கையை கழுவிட்டு வாங்க, சாப்பிடலாம். ஏழு எல்லாம் எடுத்து வைமா, நேரம் இல்லை. ஏக்கா அப்போ காலையில் இட்லி சாம்பாருக்கு இப்போமே எல்லாம் கட் பண்ணி வச்சிடவா, இல்லை காலையில் எழுந்துச்சி கட் பண்ணால் போதுமா? இப்போம்லாம் வேண்டாம், காலையில் இட்லியும் சாம்பாரும் தானே. நம்ம வீட்டுக்கும் கொஞ்சம் வ- யாராவது இந்த மையன் வீட்டு வருவா, அவங்களுக்கும் தானே. அது காலையில் எழுந்துச்சி கட் பண்ணிக்கிடலாம். இப்போ சீக்கிரம் படுத்துருவோம், அப்போ தான் சீக்கிரம் எந்திக்கலாம்.
என்ன எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டியோ? என்ன கூப்பிட்டு வேண்டியதுதானே, நானும் வந்துருப்போம்ல.
இல்லைங்க, லட்சுமியும் பிள்ளைகளும் இருந்துல்ல, நாங்களே போய் வாங்கிட்டு வந்துட்டோம். சரி வாங்க, கையை கழுவுங்க, சாப்பிடலாம். நாங்களும் சாப்பிட தான் இருக்கோம். இட்லிலாம் வச்சிருக்கலாம், இட்லி சாப்பிடுங்க. எனக்கு ஒரு நாள் ஒன்றும் செய்யாது.
ஏன் பழைய சாதம் எதுவும் இல்லையா? நீ சோறு கீறு வடிக்கலையா என்ன?
எல்லாம் வடிச்சது சரியாக போச்சுங்க. இட்லி இப்போ தான் சூடாக வச்சிருக்கா, சாப்பிடுங்க. இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிட்டா ஒன்றும் செய்யாது. போங்க, கையலம்பிட்டு வாங்க. இட்லி நல்லா பஞ்சு போல் இருக்கே. கிரைண்டரில் ஆட்டினதா இல்லை ஆட்டு உரலில் போட்டு ஆட்டு ஆட்டினதா? உரல்ல தான் எப்போ ஆட்டுவோம், இப்போ ஆட்டுறது இல்லை. இது கிரைண்டரில் சுற்றி போட்டோம். நல்லா இருக்கா? நல்லா இருக்கு, பஞ்சு போல் இருக்கு. நீ அரைச்சி வச்ச தோசைக்கெல்லாம் அரைக்க தெரியுமோ? ஆமாம் சித்தி, எல்லாம் எனக்கு தெரியும். இட்லிக்கெல்லாம் முன்னாடி நான் முன்னாடியே நான் தான் போடுவேன். ஆமாம் லட்சுமி, அவள் தான் எப்பவும் செய்வா. எப்போ அவளுக்கு முன்னாடி விவரம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே அவள் தான் எல்லாமே செய்வா. அடுப்பு சொல்லியும் அவள் தான் செய்வா. நான் இந்த மாட்டு தொழுவோம் அது இதெல்லாம் கவனிச்சுக்கிடுவேன். வீட்டு சொல்லியும் அவள் பார்த்துக்கிடுவா. ஒரு இடத்துக்கு போகிற பிள்ளை இல்லை, எல்லாம் நம்ம பழகி கொடுக்கணும்ல. அப்புறம் நாளைக்கு என்ன பிள்ளை வளர்த்தேன்னு கேட்கக்கூடாது. அதே போ சொல்லியாச்சா? நீ அம்மா இப்போ நம்மளை ஒரு முறை முறைக்குமே. பச்சேட்டி ஏழ்னியக்கா பாரு, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே இட்லிக்கெல்லாம் அரைப்பாளாம், வீட்டு சொல்லி எல்லாம் செய்வாளாம் பாரு. இதெல்லாம் நீங்களாம் பார்த்து படிக்கலாம்ல, அதெல்லாம் படிக்க மாட்டாளுக. மேக்கப் ஐட்டம் எங்கே கிடைக்கும், எங்கே கலர் லிப்ஸ்டிக் கிடைக்கும் அப்படின்னு திரிவாளுக. ஒரு வீட்டு வேலை செய்யாதுக்கு அந்த பிள்ளைகளு. இதெல்லாம் என்னென்னு இன்னொரு இடத்துல போயிருந்து கழிக்க போதோ எனக்கு தெரியல. நீ சொல்ல மாதிரி எனக்கு தான் அது கிடைக்கும் கொடை. என்ன பிள்ளை வளர்த்த லட்சணத்தில் வந்து செல்லையும் பார்த்துட்டு கட்டிலே அடி அடி உட்காந்துருக்கலன்னு சொல்லி எனக்கு தான் கிடைக்கும் கொடை. நினச்சேம்மா, நீ சொல்லுவே நான் நினச்சேன், கரெக்டாக சொல்லிட்டேம்மா. அதெல்லாம் பழகலாம். அக்கா வீட்டிலே இருக்கிறதுனால எல்லாம் படிக்கா. நான் படிக்க போகிறேன்டா எப்படி செய்வேன் நீயே சொல்லேன். வீட்டில் இருந்துட்டாலும் செஞ்சு கிழிச்சிருவா. செஞ்சு வீட்டில் எக்காந்து சனி ஞாயிறு லீவுக்கு ரெண்டு பாத்திரம் கிடக்கட்டி கழுவுன்னா அதை அவள்கிட்ட சொல்லுங்க, இவா எ எவள்கிட்ட சொல்லுங்க, ரெண்டு பேரும் மாறி மாறி அடி. அப்போ நான் நீங்கள் ரெண்டு கழுவாண்டா, வழக்கம் போல் டிவியே பாருங்க, நானே போய் பாத்திரத்தை கழுவிடுவேன்னு சொல்லுவேன்.
சரி, அது சின்ன பிள்ளை தானே, அது இல்லாம படிக்கலம்மா, படிக்கல, அதுக்கு வேலை செய்ய எங்க நேரம் இருக்கும், படிக்கிற பிள்ளை இல்ல. யாழினி அப்படி இல்லை, நம்ம வீட்டிலேயே இருந்துட்டா, அதனால அவளுக்கு நம்ம சொல்லணும்னு இல்லை, எல்லாம் அவளே புரிஞ்சுக்கிடுவா, அவளே செய்வா. <laughs> அது இன்னும் வயசு போகணும், போனா எல்லாம் படிப்பாங்க.
ஏங்க மண்டபத்தில் போய் ஒரு எட்டு பார்க்கக்கூடாதா? அங்கே எல்லாம் விருத்தியாக்கி போட்டிருக்காங்களா என்னன்னு தெரியணும்ல. போய் பார்த்துங்க அம்மாச்சி, அங்கே நல்லா தான் விருத்தியாக தான் போட்டிருக்காங்க. நல்ல தூத்து எடுத்து நீ விருத்தியாக தான் போட்டிருக்காங்க. நமக்கு வேணா காலையில் வாசலில் ஒரு கோலம் வேணா விட்டுவிட சொன்னாங்க. அப்படியா, சரி சரி. அப்போ சீக்கிரம் எல்லாரும் படுங்க, அப்போ காலையில் சீக்கிரம் எந்திரிக்கலாம். யாழினி காலையில் சீக்கிரம் எந்திரிச்சிடணுமா? ஆ சரிம்மா.
ஏக்கா வா, மெஹந்தி வச்சு விடுவேன்.
ம் நம் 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 நம். ம் எம்மா நல்லா இருக்கு பத்தியா இட்லி. நீ வைக்க மாதிரி இல்லை, பஞ்சு போல இருக்குமா. சொல்லுவடி சொல்லுவ, அங்கே சாப்பிடும்போது பஞ்சு போல அங்கே இருக்குன்னு சொல்லுவ, இங்கே வந்து இப்படி சொல்லுதேன்னா நீ சாப்பிட்டுக்கிடுவ பாரு. எம்மா சும்மா விளையாட்டுக்கு சொன்னேம்மா. ஏக்கா தனக்கு வேணா ஃபோன் பண்ணி தரேன், பேசுறியா? நாளைக்கு இதே நேரம் உங்களுக்கு நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருக்கும். அத்தா உனக்கு ஏதோ ஃபோன் வாங்கி வச்சுருக்காங்களாம். அது பெரியம்மா சொன்னாங்கல்ல, நாளைக்கு தரும்போது ஒழுங்கா சிரிச்சிட்டு அழகாக க்யூட்டாக வாங்கு. இல்லை இல்லை எனக்கெல்லாம் இதெல்லாம் பழக்கம் இல்லை, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிடாத. என்ன பாவம் மனுஷன் வந்து நூடுல்ஸ் ஆயிடுவார். போவா சத்தி, நீ வேற எனக்கு பேசிக்கிட்டே இருப்ப. தந்தா கண்டிப்பாக வாங்க தான் செய்வேன். அவரெல்லாம் வாங்கி கொடுக்காரு, அதுவும் மொத மொத வாங்கி கொடுக்கக்கூடிய பரிசு வேண்டான்னு சொல்லுவேனா என்ன? இங்கே பாருடா, ஓஹோ இவ்வளவு டெவலப்மெண்ட் ஆயாச்சா. சரி சரி, அப்போ நாளைக்கு நல்லா தான் இருக்கும். அக்கா அத்தாங்கிட்ட சேர்ந்து நிற்க நான் நிறைய ஃபோட்டோலாம் எடுப்பேன் பார்த்துக்கோ. ஃபோட்டோகிராஃபரும் சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் நாங்கள் தனி ஃபோட்டோ ஷூட் எடுப்போம். நீ அதனால் அழகாக ஸ்மைல் பண்ணிட்டு சூப்பராக நிற்கணும், சரியா? ஆ சரி சத்தி.
இடி தள்ளுடி, பல்ல பல்ல காஞ்சி பேசிட்டு இருக்க. பெரியம்மா வேற சீக்கிரம் தூங்குன்னு சொல்லியிருக்காங்க. எந்தி நான் அக்காவுக்கு கோன் வச்சு கொடுக்கணும்.
எனக்கு முத வச்சுதா, அதுக்கப்புறம் அக்காவுக்கு வச்சு கொடு. எனக்கு வச்சிருந்தேன் நான் முத போய் தூங்கிடுவேன் பத்தியா. அப்புறம் நீ பைய அக்காவுக்கு வச்சு கொடுத்துட்டு பைய வந்து தூங்குங்க.
பாட்டி எங்க உனக்கெல்லாம் ஒன்றும் மொதல் வச்சு தர முடியாது. மொதல் அக்கா தான், அக்காவுக்கு தான் நாளைக்கு விசேஷம். மொதல் அக்காவுக்கு வச்சுட்டு அடுத்தது வேணா உனக்கு இருந்தால் வச்சு தருவேன், இல்லாட்டா வச்சு தர மாட்டேன். ஏன் உனக்கு தான் வைக்க தெரியும்ல, ஒரு கையில நீ வை.
ம் ரொம்ப தான் அவளுக்கு தான் மெஹந்தி வைக்க தெரியும்னு சொல்லிட்டு ரொம்ப படம் போட்டுட்டு இருப்பா. படிங்க.
ஏக்கா உனக்கு என்ன மாடலுக்கா வைக்கணும் சொல்லு, அதே மாதிரி வச்சு விட்றேன். உன் பேரும் அத்தன் பேரும் வச்சு அந்த மாதிரி எழுதி போ, அந்த மாதிரி எழுதி வைக்கவா, இல்லாட்டா சும்மா சாதா மாதிரி மாடல் போடவா?
சும்மா சாதா மாடல் போதுமே, அது போதும் நிகி, சும்மா போட்டு விடு. சத்தி நீயும் நாளைக்கு புடவை கட்டேன் என்ன, சும்மா சுடிதாரு தாவணி பாவடைன்னு வேண்டாம். நாளைக்கு பட்டு தான் இருந்தால் கட்டு என்ன. பட்டா இருக்கு, எடுத்துட்டு வந்தேன். நானும் பட்டு சேலை தான் உடுக்கலான்னு நினச்சிட்டு இருக்கேன். இருந்தாலும் ஒரு ஆஃப் சாரி சூப்பராக இருக்குது கிராண்டா, அதுவும் இருக்குது. அதான் ரெண்டில் எது உடுக்கலாம்னு ஒரே கன்ஃபியூஸாக இருக்குது. சரி காலையில் என் மைண்ட் எப்படியோ அப்படி தான் உடுக்கணும். எடி நீ என்ன ட்ரெஸ் உடுக்க போகிற?
நான் தாவணி தான், அந்த பட்டு மாடலில் ஒன்று இருக்குல்ல அது போடுவேன். இல்லாட்டா ஒரு பாவாடை சட்டை இருக்கு அதை போடுவேன். ஏக்கா நாளைக்கு சூப்பராக நிற்கணும்னா ஜம்முன்னு இருக்கணும்.
ஐயோ, சந்தோஷ் வேறு ஃபோன் பண்ணுறாங்களே. ம் சரி, நம்மளே ஃபோன் பண்ணணும் தான். நல்ல வேளை அவங்களே பண்ணுறாங்க.
ஃபோன் அடிக்கலடி, எடுத்து பேச வேண்டியதுதானே, பார்த்துக்கிட்டே இருப்பா.
எடுக்கிண்டி, என் ஃப்ரெண்டு தான். இவ அந்த ஆளை வந்துடுவாம்மா. எடுத்து நான் பேசுகிறேன். நான் ஃபோன் பேசி முடிக்கிறதுக்குள்ள அக்காவுக்கு அழகாக போட்டு விட்ருவ. அடுத்து எனக்கு போட்டு விடுவ, பார்த்துக்கோ.
ஆ பாப்போம் பாப்போம் போ.
ஹலோ, ஆ சொல்லுடி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? பார்த்தே ரெண்டு மூணு ஆன மாதிரி இருக்குது, ஃபோன் கூட பேச முடியல. என்ன?
என்ன சத்யா, என்ன பொம்பளை பிள்ளை கிட்ட கிட்ட யாராவது நிக்காங்களோ? ஆமா, மேடத்துக்கு தான் ஃபோன் அடிக்கிறதுக்கே நேரம் இல்லை. நம்ம ஃபோன் அடிச்சாதான் என்னன்னு கேட்க, அப்படிதானே? அங்க இருக்கையில கூட என்ன ஏதுன்னு ஃபோன் அடிப்ப. எங்க ஊருக்கு வந்துட்டு உனக்கு பேச ரொம்ப தான் கஷ்டமா இருக்கு. மேடம் அதுல ரொம்ப பிஸி ஆயிட்டீங்க, அப்படிதானே?
எங்கள் அக்காவுக்கு என்கேஜ்மெண்ட் டி நாளைக்கு. அதான் இன்னைக்கு கொஞ்சம் பர்ச்சேஸ் போயிருந்தோம். அதான் உனக்கு ஃபோன் பண்ணி என்னன்னு கேட்கல. அதுக்கெல்லாமா கொய்ப்ப? ஆமாம், நாளைக்கு வருவே இல்லை?
வருவியா? இவ யாரை சொல்லிட்டு இருக்கா? அவள பூமாரி அக்கா ஏதாவது வர சொல்லியிருப்பாளோ?
அதான்டி, உங்கள் சொந்தத்தில் ஏதோ ஃபங்க்ஷன் சொன்னேன்ல, அதான் போவேன்னு கேட்கறதுக்கு சாரி வருவியான்னு கேட்டுட்டேன். போவியா போகலையா? போகணுன்னு சொன்னேன்ல.
நான்லாம் ஒன்றும் ஃபங்க்ஷனுக்கு வரலம்மா. நீங்க ஆனாலும் பொண்ணு வீட்ல இருந்து என்ன இன்னும் கூப்பிடல இல்ல. மாப்பிள்ளை வீட்ல இருந்து எனக்கு தகவல் வந்துட்டு வாங்கன்னு. ஆனா பொண்ணு வீட்டுல, அதுவும் என் ஒய்ஃப் வீட்ல இருந்து யாருமே என்ன கூப்பிடல. நான் எப்படி வருவேன்?
இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா தெரியல தெரியலையாடி உனக்கு? ஒழுங்கா நாளைக்கு பந் போயிரு என்ன. சரி, வேற என்ன, சாப்பிட்டாச்சா?
ஆமா ஆமா, சாப்பிட்டாச்சு. இங்க ஐஸ் வேற இருந்துகிட்டு உயிர் எடுத்துட்டு இருக்கா.
உனக்கு என்ன, என்ஜாய் பண்ண வேண்டியதானே? நல்லா என்ஜாய் பண்ணுவியே. அவ குரலும் தேனா இருக்குமே பேசும்போது. நல்ல நேரம் போகும், அப்படிதானே உனக்கு?
ஆமா ஆமா, ரொம்ப தான் நேரம் போகுது. ஏன் ஏன் சத்யா நீ வேற போட்டு.
சரிடி, நான் ஃபோனை வைக்கிறேன். நாளைக்கு நீயும் ஃபங்க்ஷனுக்கு போயிடுன்னு. எனக்கு மெஹந்தி போட்டுட்ருக்கேன் அக்காவுக்கு. அடுத்த என் கையில் தான் போடணும். நாளைக்கு எல்லாமே சாரீலாம் கட்டலான்னு பிளானில் இருக்கோம். கண்டிப்பாக வந்துரு வந்துரு சொல்லிட்டேன். வைக்கட்டா? சத்தி, என்ன உன் ஃப்ரெண்டு யாராவது வராங்களா என்ன? வந்து வந்துட்டுன்னு சொன்னீங்க, வராங்களா? இல்லைக்கா, என் ஃப்ரெண்டுக்கு ஒருத்திக்கு ரிலேஷனுக்கு நாளைக்கு ஃபங்க்ஷனா, அவங்களுக்கும் என்கேஜ்மெண்ட் வீடான். அதான் போகவா என்னன்னு கேட்டுகிட்டே இருந்தா. அதான் நீயும் போடி, நானும் எங்கள் அக்காவுக்கு ஃபங்க்ஷன் தான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதான் அங்கே போடின்னு சொல்லதுக்கு பதிலாக இங்கே வாடின்னு சொல்லிட்டேங்க. சரி சரி, நிகி மெஹந்திலாம் போட்டுட்டியா? எனக்கும் வச்சு விடு, நேரம் ஆகுது, நான் படுக்கணும். காலையில் மேக்கப்லாம் பண்ண வேண்டியது இருக்குது.